கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் 1 தீமோத்தேயு 6:10. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது கர்த்தரின் ஊழியராகிய சாது சுந்தர் சிங் அவர்கள் உவமைகளை சொல்லி வசனத்தை விளக்கும் தாளந்துள்ளவர். அவர் பண ஆசையை குறித்து சொன்ன ஒரு உவமையை நாம் பார்ப்போம். 3 பேர் புதையல் இருக்கும் இடத்தை பற்றி கேள்விப்பட்டு அவ்விடத்திற்கு ஒரு மாலையில் சென்றனர். சிறிது நேரம் தேடலுக்கு பிறகு ஒருவன் அங்குள்ள ஒரு பள்ளத்தில் மாலை வெயிலின் வெளிச்சத்தில் ஏதோ ஒன்று மின்னுவதைக் கண்டு மற்றவர்களிடம் கூறினான். உடனே இரண்டாவது ஆள் ஒரு கல்லை எடுத்து குறி வைத்து எறிந்தான். கணீர் என்று ஒலி கேட்டது. அதற்குள்ளாக மற்றவன் ஓடி போய் ஒரு பெரிய உலோக பெட்டியை மண்ணுக்குள்ளிருந்து தூக்க ஆரம்பித்தார். பின்பு மூவரும் சேர்ந்து புதையல் பெட்டியை தூக்கி எடுத்து அதை திறந்த போது அதில் நிறைய தங்க நகைகளும் பொற்காசுகளும் இருப்பதை கண்டனர். ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்தில் அதை மறைத்து வைத்தனர். பின் ஒவ்வொருவரும் நான் தான் முதலில் அதை கண்டுபிடித்தேன், எனக்கு தான் அதிக பங்கு வர வேண்டும் என்று தர்கிக்க ஆரம்பித்தனர். ஒருவாறு சமாதானமாகி இரவு வரும் முன் சாப்பிட்டு விடலாம் என்று தீர்மானித்து ஒருவனை ஹோட்டலுக்கு அனுப்பி, நீ சாப்பிட்டு விட்டு எங்களுக்கும் வாங்கி வா என்று அனுப்பி வைத்தனர். அவன் சென்றவுடன் மற்ற இருவரும் அவன் திரும்பி வந்தவுடன் அவனை கொன்று விட வேண்டும் என்று தீர்மானித்தனர். உணவு வாங்கிச் சென்றவன் திரும்பியதும் இருவரும் சேர்ந்து அவனை கொன்று போட்டனர். உணவை சாப்பிட்டு விட்டு இருவரும் புதையலை பகிர்ந்து கொள்ளலாம் என்று பேசிவிட்டு சாப்பிட ஆரம்பித்தனர். சிறிது நேரத்தில் இருவரும் மயக்கமுற்று மரத்தடியில் விழுந்தனர். மீண்டும் எழும்பவே இல்லை. காரணம், உணவு வாங்கி வந்தவன் அவ்விருவர் உணவிலும் விஷம் கலந்திருந்தான். புதையல் 3 பிணங்களையும் பார்த்து சிரித்ததாம். பணமோ எல்லாவற்றிற்கும் உதவும் என்று சொல்லும் வேதம் பண ஆசையோ எல்லா தீமைக்கும் வேர் என்று சொல்லி நம்மை எச்சரிக்கிறது. பணம் இல்லாவிட்டால் நாம் ஜீவிப்பது கடினமே. ஆனால் பணமே அல்லது வசதிகளே என் வாழ்வு என்று வாழ்வோமானால் நாம் அதற்கு அடிமைகளாக மாறிவிடுவோம். ஒரு மனிதனுக்கு பணம் சேர சேர அதில் அவன் திருப்தி அடைந்து விடுவதில்லை. இன்னும் அதிகமாக சேர்க்க வேண்டும் என்று அவன் மனம் வாஞ்சிக்கிறது. பணம் சேர சேர முதலில் ஒழுங்காக இருந்தவன் கொஞ்சம் கொஞ்சமாக பாவத்தில் விழ ஆரம்பிக்கிறான். முடிவில் பாவம் அவனை மேற்கொண்டு அதற்கு அடிமையாக மாறிவிடுகிறான். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிக்கேடும் சேதமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள் என்று 9வது வசனம் நம்மை எச்சரிக்கிறது.
நமக்கு கிடைக்கும் சம்பளத்தில் வாழ கற்றுக்கொள்வோம். மிஞ்சி ஆசைப்படாமல் நம் வரவுக்கு தக்கதாக செலவு செய்வோமானால் கடனே இல்லாமல் வாழ முடியும். நம் தேவைகள் அதிகமாகும் போது அதற்காக எப்படியாவது பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று சிலர் குறுக்கு வழிகளிலே கடைபிடித்து அதனால் வெளி வர முடியாமல் தவிக்கிறார்கள். போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியை மிகுந்த ஆதாயம் 6ஆம் வசனத்துல வேதம் நமக்கு கூறுகிறது. எதிலும் மன திருப்தியும் மன நிறைவும் காண கற்றுக்கொள்வோம். மற்றவர்களை பார்த்து நமக்கு அது போல இல்லையே என்று ஏங்காமல் கர்த்தர் நம்மை வைத்திருக்கும் நிலையில் சந்தோஷப்படுவோம். நமக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புகளில் உண்மையாக இருப்போம். கர்த்தர் நம்மை நிச்சயமாகவே உயர்த்துவார். நம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எல்லா ஐஸ்வர்யத்திற்கும் நன்மையான ஊற்றுக்கும் காரணரே, உம்மை துதிக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை கூட்டார் என்று வசனத்தில் பார்க்கிறோமே. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாரும். பண ஆசை எங்களில் யாருக்கும் இல்லாதபடி எங்களை காத்துக்கொள்ள கிருபை தாரும். தேவைக்கு அதிகமாக நாங்கள் எதையும் வாஞ்சிக்காதபடி போதும் என்கிற நிறைவோடு வாழ கிருபை தாரும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.